இந்திய அரசியல் சாசன தினம், கான்ஸ்டிடியூஷன் டே அல்லது சம்விதான் திவாஸ், சம்விதான் திவாஸ் ஆண்டுதோறும் நவம்பர் 26 அன்று கொண்டாடப்படுகிறது. இது இந்திய ஜனநாயகத்தின் மிக முக்கியமான நாட்களில் ஒன்றாகும். ஏன் நவம்பர் 26? 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதிதான் இந்திய அரசியல் நிர்ணய சபையால், கன்ஸ்டிடியூயன்ட் அசெம்பிளி, இந்திய அரசியல் சாசனம் முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருப்பினும் இது முழுமையாக நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26 குடியரசு தினம் அன்றுதான். இந்த இரண்டு நாட்களுக்கும் உள்ள வித்தியாசம்: நவம்பர் 26 அரசியல் சாசன தினம், சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஜனவரி 26 குடியரசு தினம், சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். இந்திய அரசு 2015ஆம் ஆண்டு டாக்டர் BR அம்பேத்கரின் 125வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் நவம்பர் 26 ஐ அரசியல் சாசன தினமாக அறிவித்தது. அதற்கு முன்பு வரை இது சட்ட தினம், லா டே என்று அழைக்கப்பட்டு வந்தது. இந்நாளின் முக்கிய நோக்கங்கள்: 1. விழிப்புணர்வு. இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் மற்றும் அதன் மதிப்புகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். 2. அம்பேத்கருக்கு மரியாதை. அரசியல் அமைப்பின் சிற்பியான டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்பை போற்றுதல். 3. கடமை உணர்வு. குடிமக்களுக்கு அவர்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நினைவுபடுத்துதல். உலகிலேயே நீளமானது. இந்திய அரசியல் சாசனமே உலகிலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியல் சாசனம் ஆகும். கையெழுத்து பிரதி. இது அச்சிடப்படவில்லை. பிரேம் பெஹாரி நரேன் ரைசாதா என்பவரால் ஆங்கிலத்தில் அழகிய சாய்வு எழுத்துக்களில் காலிகிராஃபி கையால் எழுதப்பட்டது. இதை உருவாக்கி முடிக்க 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் மற்றும் 18 நாட்கள் ஆனது. அரசியல் சாசனத்தின் ஆன்மாவாக கருதப்படுவது அதன் முகப்புரை. இந்நாளில் பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் இந்த முகப்புரை வாசிக்கப்படுவது வழக்கம். இது இந்தியாவை பின்வருமாறு விவரிக்கிறது: இறையாண்மை கொண்ட சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இது மக்களுக்கு நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை உறுதி செய்கிறது.